ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to my channel S B vlogs. So நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா ஆகாய கங்கை அருவி, அதாவது கொல்லிமலையில் இருக்கக்கூடிய ஆகாய கங்கை அருவிக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே உள்ளே வரத்துக்கு டிக்கெட் ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. மேலேருந்து கீழே, அதாவது படிக்கட்டு மூலியமாக இறங்கி போகணும்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு படிகள், அதாவது கிலோமீட்டர் கணக்கு பார்த்தா ஒன்றரை கிலோமீட்டர் மேக்ஸிமம். ஸோ இந்த ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து கீழே இறங்கி போனால் மட்டும்தான் அந்த அருவியில் ஃபால்ஸை பார்க்க முடியும். கீழே போயிட்டுருக்கோம், வாங்க பார்க்கலாம். ஸோ விலாகை ஸ்டார்ட் பண்ணி கீழே வந்துட்டு வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. நானே என் தம்பி நடந்துட்டு இருக்காரு. அவனுக்கெல்லாம் வேர்த்து கட்டிருச்சு. இங்கே பாருங்க, வேர்த்து கொட்டிட்டான். ஓரளவுக்கு இறங்கிட்டோம். மொத்தம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு படியில் நூறு படி இப்போ தான் இறங்கியிருக்கோம். இன்னும் ஏப்பா இன்னும் ஆயிரத்தி தொண்ணூத்தாறு படி இறங்க வேண்டியிருக்கு. இறங்கிட்டு வந்துகிட்டே இருக்கோம். இங்கே பாருங்க, இறங்கி வந்துகிட்டே தான் இருக்கும். இங்கே பாருங்க, ஃபர்தராக மூவ் பண்ணும்போது காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. கீழே குனிஞ்சு தான் போக வேண்டியதாக இருக்குது மலைக்கிற. தெரியும் நினைக்கிறேன். இந்த ஃபால்ஸ் தான் போயிட்டுருக்கோம். ஆகாய கங்கை நதி எவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்துட்டுருக்கோம். இந்த இந்த ஃபால்ஸ் போகிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நடந்து வந்தது காரணமே. கீழே போகும்போது ஃபர்தராக உங்களுக்கு ஸோ நிறைய பேர் கீழே இறங்கி போயிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஃபர்தராக மூவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. நிறைய ஃபால்ஸ் அங்கங்கே தண்ணி மாறி மாறி தண்ணி வந்துட்டே தான் இருக்குது நிறைய இடத்துல. அங்கே வரைக்கும் படிக்கட்டு இருந்து அதுக்கு மேலே ஃபுல்லாகவே பாறை தான். நீங்களே பாருங்கள் பாறை எப்படி இருக்குன்ட்டு. பாறையில் தான் ஏறி போயிட்டுருக்காங்க எல்லாருமே. தெரியுதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரண்ட்டில் நான் ஏறி போகிறாங்க. நம்மளும் ஏறி போயிட்டுருக்கோம். கேமரா வீடியோ ஷேக்கனா சாரி, ஏன்னா வந்து நானே ஹேண்டில் பண்ணி நானே ஏறிட்டு இருக்கனால என்ன இது பண்ண முடியாது.
எழுபத்தி ஏழு படி.
ஸோ கொல்லிமலையில் குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா எல்லாம் கீழே போயிட்டுருக்கோம். கீழே மேக்ஸிமம் போயிட்டோம். என்ன சொல்கிறது, நான் அவங்க போகிறத காட்டணும் அப்படின்றதுக்காக சைடில் நின்று வீடியோ எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன் அவங்ககிட்ட. நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாம் கீழே இறங்கி போயிட்டுருக்காங்க. ஸோ ஃபர்தர் நம்ம கீழே போகலாம்.
நம்ம குளிச்சுட்டு மேலே ஏறி போயிட்டுருக்கோம். சரியான ஒரு குளியல். அந்த வீடியோ நீங்கள் குரூப்பில் கொஞ்சம் வீடியோவில் பார்ப்பீங்க.
குளியல் போட்டு திருப்பி ஏற ஆரம்பிச்சிருக்கோம். ஏறிட்டு இருக்கோம். ஏறிடுவோம்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் ஏறி வந்து அதே ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு படியை திருப்பி ஏற போகிறோம். ஏறிட்டு இருக்கோம். வாங்க வீடியோ கண்டினியூவாக பார்க்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு ஓரளவுக்கு ஏறி போயிட்டுருக்கோம். மேக்ஸிமம் ஹண்ட்ரட் படி ஏறிப்போம்னு நினைக்கிறேன். நீங்களே பார்த்தா தெரியும், மூச்சு பயங்கரமாக வாங்குது. ஏற முடியாமல் ஏறிட்டு இருக்கோம். பாதி தூரம் ஏறிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
எப்படி இருக்கு வித்யா? லெஃப்ட் போ. நான் இல்லை ஏறட்டா?
கட்டம்மா வந்து நானூறு படிகள் ஏறி இருக்கோம். இனிமேலே படி ஏறிட்டு இருக்கோம். இன்னும் அறுநூ எழுநூற்றி தொண்ணூத்தாறு படிகள் இருக்குது. ஸ்டேட் வண்டி ஏறுவோம் ஏறும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு கிட்ட இறங்கிட்டோம். கரெக்டாக எழுபத்தி எழுபத்தி ஆறு படிகள் ஏறிட்டோன்னா மலைக்கீழேருந்து மேலே வந்துட்டோம். செம்ம கஷ்டமாக இருக்குது. மூச்சு பயங்கரமாக வாங்குது, கால்லாம் ஆடுது, ஏற முடியல சுத்தமாக. கஷ்டமாக தான் இருக்குது. இந்தா இவனும் இவனு என் கூட தான் வந்தான், ஏற முடியாமல் ஏறிட்டு போகிறான் அவன். என் கேங்கெல்லாம் ஃப்ரண்ட்டில் போயிடுச்சு. இங்கே ஒரு நான் அஞ்சு பேர் மட்டும் தனியாக நடந்து போயிட்டுருக்கோம். முன்னாடி தெரியும், முன்னாடி தெரியுதுன்னு நினைக்கிறேன். அவங்க தான் என் கூட வந்தவங்க. ஏறிட்டு இருக்காங்க. போவோம், மேலே போகலாம். எல்லாமே ஏற முடியாம எல்லாம் ஏற முடியாம ஏறிட்டு வந்துட்டுருக்கோம். அவங்க இல்லை, முன்னாடி என் ஃப்ரெண்ட்ஸ் வர எல்லாருக்கும் தெரியுதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பிளக் பெல் பட்டன் நமக்கு பெல் பெல்
பெல்க்கு பட்டணம் பெல் பட்டன் வாங்கணுமா?
ஏற்றத்தில் பேச முடியல.
மூச்சாங்க பயங்கரம் இல்லையா தான். அங்கே ஒரு ஆளுடைய பொய்ய ம ஏ வழியை பார்த்தோன்னா ஒரு உத்து புத்துணர்ச்சியில் ஏறி குதிக்காரு.
பாருங்க நம்ம ஆள்
கமான் கமான் நம்ம போவோம்.
Come back come.
எல்லாம் ஏறிட்டு தான் இருக்காங்க. இன்னும் மேலே வந்துட்டோம். இப்போ என்ட்ரன்ஸ் கிட்ட வந்திருக்கோம். பட்ட கஷ்டங்கள் அப்பா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏற முடியல. காலைல அந்த வலி முடிய போகுது. என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். கேமரா திருப்பி காட்டுறோம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இறங்கி அந்த என்ட்ரன்ஸு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். வந்துட்டு ரீச் ஆகிட்டோம்.